சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். விதியை வெல்லும் சக்தி வாய்ந்த இந்த சூட்சும பரிகாரங்களை கதை வாயிலாக இடைக்காடர் பெருமான் கடந்த அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அன்று மதுரை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் உரைத்தார். வாருங்கள், கதைக்குள் செல்வோம்.
உலகை ஆளும் ஈசனை அடிபணிந்து உரைக்கின்றேன் இடைக்காடன். மனிதர்கள் தங்களுக்கு வரக்கூடிய கடினமான விதிகளை எவ்வாறு வெல்லலாம் என்பதை Thiruvannamalai தொடர்ந்து மதுரையிலும் காண்போம். மதுரை மண்ணின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவோம்.
ஞான ஒளி தாங்காமல் ஓடிய பிரம்மா சிவபெருமானின் அறிவுரைப்படி தனது அகங்காரத்தை அடக்கிக் கொண்டு மீண்டும் ஒரு நிபந்தனையுடன் முருகனை நாடினார். பிரபஞ்சத்தின் விதிவகுக்கும் பொறுப்பின் பாரம் அவரது குரலில் வெளிப்பட்டது.
முருகா, அருணகிரி, தாங்கள் முன்னமே கூறியதை கேட்டிருந்தால் உங்கள் ஒருவரோடு முடிந்திருக்கும். ஆனால் இப்பொழுது என் விதிப்புத்தகத்தில் இருக்கும் விதிமுறைகளை மாற்றி வைக்கும்படி வந்துவிட்டது. நான் உங்கள் கூற்றைக் கேட்கின்றேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் எனக்கு கூற வேண்டும். அதாவது மக்களின் ஆயுள் பாகத்தை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்கு மட்டும் எனக்கு அனுமதி கொடு. ஏனென்றால் மனிதர்களின் தலைவிதியை மாற்றுகின்றேன் என்று அனைவரும் தவமின்றி வாழ்க்கையை நீட்டித்து விட்டால் பூமியில் மனிதர்கள் வாழ இடமில்லாமல் போய்விடும். அதனால் மனிதர்களின் ஆயுள் பாகத்தை நான் தான் முடிவு செய்ய வேண்டும். அதை என்னிடம் விட்டுவிடு என்று கேட்டார்.
புண்ணியம் என்ற ஒளியை மனித குலத்திற்கு காட்ட விரும்பிய அருணகிரிநாதர் விதியை மாற்றியமைக்கும் அந்த வாய்ப்பை நழுவவிட விரும்பவில்லை. அவர் பிரம்மாவிடம் ஒரு சத்தியத்தை கோரினார்.
குருவே, பிரம்மாவே, நீர் எனக்கு ஒன்றைச் செய்து தர வேண்டும். யாரெல்லாம் புண்ணியம் அதிகம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் வாழ்நாளை நீட்டித்துத் தர சத்தியம் செய்ய வேண்டும், சத்தியம் செய்ய வேண்டும்.
அருணகிரியாரின் கோரிக்கையைக் கேட்டு பிரம்மா யோசித்தார். புண்ணியம் செய்தால் ஆயுள் நீட்டிக்கும் என்ற விதி தனது படைப்பு ரகசியத்திற்கே ஆபத்தாக முடியும் என எண்ணினார். தன் தொழிலின் மதிப்பை நினைத்து மனதுக்குள் வருந்தினார்.
நான் மனிதர்களை படைக்கும் பொழுதே அவர்கள் புண்ணியம் செய்யக்கூடாது என்று தலைவிதி எழுதி படைத்து விடுகிறேன். எவ்வாறு அவர்கள் புண்ணியம் செய்வார்கள் என்று மனதுக்குள் எண்ணிக்கொண்டார். இருந்தாலும் அவர் வெளியே பேசும்பொழுது,
தனது முடிவை மாற்றிக்கொள்ள விரும்பாத பிரம்மா முருகனின் ஞானத்தை மறைமுகமாக கேள்விக்குள்ளாக்கி தனது இறுதி முடிவை வெளிப்படுத்தினார்.
முருகா, நீ ஒரு குழந்தை. உனக்கு இந்த பிரபஞ்ச விதிகளின் ஆழம் தெரியாது. அவரவர்களின் வினைப்படியே வாழ்க்கை அமைய வேண்டும். இதுவே சிருஷ்டியின் நியதி.
ஞானப்பழமான முருகன் மீண்டும் விவாதத்தைத் தொடங்க பிரம்மாவுக்கு மீண்டும் தலைவலி தொடங்கியது. ஞான விவாதங்களில் இவர்கள் என்னை வெல்வார்கள், ஆகையால் நாம் ஓடிவிடுவோம் என்று ஓடி வெளியே வந்துவிட்டார்.
பிரம்மா Thiruvannamalai ஆலயத்தை விட்டு வெளியில் வந்த பின் தனக்குள்ளே சத்தமாக, போதும், படைக்கும் தொழில் செய்யும் எனக்கே இத்தனை சோதனையா? விதியை எழுதும் அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆனால் Thiruvannamalai யில் ஈசனும் பழனியில் முருகனும் விதியை மாற்றிக்கொண்டே இருந்தால் நான் என்னதான் செய்வது? என் வேலைக்கு என்ன மதிப்பு? சற்று யோசித்து, இனி இங்கிருக்க வேண்டாம், நேராக மதுரைக்குச் செல்வோம். அங்கு மீனாட்சி அம்மையிடம் முறையிட்டு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்போம்.
மதுரைக்குச் சென்றால் அங்கும் ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது.
ஈசன் தன் பக்தர்களுக்காக கால் மாற்றி ஆடிய திருத்தலம் இது. அதாவது விதியை மாற்ற இறைவன் தன் நிலையையே மாற்றிக்கொண்ட இடம் மதுரை. திருவண்ணாமலையைப் போலவே விதியை மாற்றும் வல்லமை மதுரைக்கும் உண்டு என்பதை பிரம்மா உணர்ந்தார். பிரம்மனும் மீனாட்சி தேவி சந்திப்பதற்காக ஆலயத்தின் உள் சென்றார். செல்லும் பொழுது ஈசன் தியானத்தில் இருப்பதை பார்த்துவிட்டு மெதுவாக அவருக்கு தெரியாமல் மீனாட்சி தேவியை சந்திக்க சென்றார்.
தாயே மீனாட்சி, உன்னை சரணடைந்தேன். உலகில் மனிதர்களின் தலையெழுத்தை எழுதும் பணி என்னுடையது. ஆனால் ஒரு பக்கம் ஈசன், மறுபக்கம் முருகன் என்று அனைவரும் விதியை மாற்றினால் இடையில் நான் என்ன செய்வது? என் படைப்புத் தொழிலின் கதி என்ன?
இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நடுவில் கணபதியும் குழந்தை ரூபத்தில் ஓடிவர, அடடா, அடுத்த தலைவலி வந்துவிட்டதே என்று பிரம்மனும் தலையில் கை வைத்தான். இவ்வாறு இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஈசன் ஒரு முதியவர் வேடத்தில் வந்து சேர்ந்தார். மீனாட்சி தேவியும் பிரம்மரிடம் வந்த விஷயத்தை கூறுங்கள் என்று கூற ஈசன் வேடத்தில் வந்த முதியவர் இடைப்புகுந்து பேச ஆரம்பித்தார்.
வந்திருப்பது யார்? பிரம்மனா? மிகச் சிறப்பு, மிகச் சிறப்பு. எதற்காக இங்கே வந்தீர்கள் பிரம்மரே?
பெரியவரே, நான் அன்னையிடம் முக்கியமான விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். இடையில் நீர் யார்? எங்கிருந்து வருகிறீர்?
நான் என்னப்பா ஒரு வயதான கிழவன். இந்த மீனாட்சி ஆலயத்தைச் சுற்றியே வருபவன் நான். எங்கே போவது? சரி, நீ எதுக்காக இங்கு வந்தாய்?
விதியை என்னால் மட்டுமே வெல்ல முடியும். அதை உறுதிப்படுத்தவே நான் வந்தே.
ஓகோ, அப்படியா செய்தி? சரி, எனக்கும் உனக்கும் ஒரு பந்தயம். என் விதியில் என்ன எழுதியிருக்கிறது என்று சரியாகச் சொல். அப்படிச் சொல்லிவிட்டால் மீனாட்சி அன்னையிடம் சொல்லி உன்னை இந்த மதுரைக்கு அரசன் ஆக்குகிறேன்.
அப்படியா? சரி, உனக்கு ஆயுள் எவ்வளவு?
அதை நீயே கூறு.
என்னுடைய கணக்குப்படி உங்களுக்கு நீண்ட ஆயுள் உள்ளது பெரியவரே.
இதைக் கேட்டவுடன் ஈசன் வேடத்தில் இருந்த பெரியவர் திடீரென சுருண்டு விழுந்து இறந்தார்.
பிரம்மா அதிர்ச்சியில், என்னது, நீண்ட ஆயுள் என்று விதி இருக்கிறதே, எப்படி இவன் இறந்தான்? ஐயோ, நான் எழுதிய விதியை மாற்றியது யார்? விதியை மாற்றும் வல்லமை கொண்டவன் ஈசன் ஒருவனே. அப்படியானால் வந்தது. பிரம்மா உற்றுப் பார்க்கிறார். அது ஈசன் என்று உணர்கிறார். பிரம்மா தலையில் கை வைத்து, ஐயையோ, ஈசனிடமே என் வித்தையை காட்டிவிட்டேனே, இங்கும் விதியை வெல்ல முடியவில்லை, ஓடிவிடுவோம்.
பிரம்மன் ஓடினாலும் உண்மை நிலைத்தது. பெரியவர் ரூபத்தில் ஈசன் வந்து பிரம்மனுடன் விளையாடிவிட்டு பின் எல்லாம் வல்ல சித்தராக சொக்கநாதர் சந்நிதிக்கு அருகில் நிரந்தரமாக அமர்ந்து விட்டார். யாருக்கெல்லாம் கடினமாக விதி இருக்கின்றதோ அவர்கள் இங்கு வந்து அமர்ந்து தியானித்தால் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகிவிடும். மதுரை மீனாட்சி ஆலயத்தில் முதலில் முக்குருணி விநாயகரை மற்றும் விபூதி விநாயகரை வணங்கி பின் மீனாட்சியை தரிசித்து சொக்கநாதரை வழிபட்டு இறுதியில் இந்த எல்லாம் வல்ல சித்தர் சன்னதியில் அமர்ந்து தியானித்தால் எப்பேற்பட்ட விதியும் மாறும் என்பது சித்தர்கள் வாக்கு. அதன்பின் பிரம்மனும் மீனாட்சி ஆலயத்தில் இருந்து வெளிவந்து அடுத்து எங்கே செல்வது என்று யோசித்து சரி திருக்கடையூருக்கு சென்று அங்கு அபிராமி அன்னையிடம் முறையிடுவோம் என்று கிளம்பினார். பின் இடைக்காடர் உரைத்தார். திருவண்ணாமலைக்கு பின்பு மனிதர்களின் விதியை மாற்றும் வல்லமை மதுரைக்கு உண்டு என்பதை இக்கதையின் மூலம் உணர்ந்து கொண்டோம். அடுத்து பிரம்மன் திருக்கடையூர் சென்று என்ன செய்தார் என்பதை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.